வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில வேலாயுதம்பாளையத்திலையும் ஆர் கோம்பையிலையும் சமூக காடுகள் இருந்தது. அது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வந்து சமூக காடுகள் உருவாக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல மரங்கள் வளர்ந்து அங்க இருக்கிற விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கு பயன்படுது. ஆனா கடந்த அதிமுக ஆட்சியில சிப்காட் சிட்கோங்கிற பெயர்ல அந்த காடுகளை அழிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய முயற்சி நடந்தது. அந்த முயற்சியை மக்களை திரட்டி போராடி நாங்க முறியடிச்சோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த அப்புறம் முதலமைச்சர் அவர்களோட வேண்டுகோள் வைக்கப்பட்டு அந்த காப்பு காடுகள் வந்து இன்று தேவாங்க சரணாலயங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால இனிமே காட்டுக்கு வந்து யாருனாலையும் ஆபத்து கிடையாதுங்கிற உத்தரவாதம் இருக்கு.
சிட்கோ கொண்டு வரேன்னு சொல்லி இருக்கிற மண்ணுல பூரா இந்த வனத்தை அழிச்சு எடுத்து இதை வந்து பண்றதுக்காண்டி வந்து பண்ணாங்க. அந்த அம்மா சோதிமணி அம்மா மேல இடத்துல பேசி மக்கள்கிட்டையும் பேசி வந்து அதை வந்து நல்ல முறையில எங்களுக்கு வந்து தேக்கி இது நாள் வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதே நேரத்துல வந்து கோ சிப்காட்டும் அமைக்கிறதுக்கு ஆன முயற்சிகளையும் நாங்க தொடர்ந்து முன்னெடுக்கிறோம். காடுகள் இல்லாம தரைப்பகுதிகளில் அந்த சிப்காட் கோ அமைக்கணுங்கிற கோரிக்கையை வந்து தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கு வைச்சிருக்கேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம நிலம் கொடுத்தா உடனடியாக அந்த சிப்காட் சிட்கோ பணிகள் தொடங்குங்கிறத சொல்லியிருக்காங்க. நிலம் வந்து கிட்டத்தட்ட நாங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். விரைவில் வந்து அந்த பணிகளையும் தொடங்கும். நம்ம எவ்வளவோ பணிகளை நிறைவாக செஞ்சிருக்கோம். ஆனால் இன்னும் நம்மளுடைய தொகுதியின் வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான பணிகளை நம்ம செய்ய வேண்டி இருக்கு. நம்மளுடைய கனவுகள் வந்து இன்னும் தொடரும். அந்த கனவுகளை வருகிற இந்தியா கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராகிற ஒரு ஆட்சியின் கீழே நமக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும். மிக சிறப்பாக பணியாற்ற முடியும்னு நான் நம்புறேன். அதனால எனக்கு நீங்கள் மீண்டும் உங்க பொண்ணுக்கு கை சின்னத்துல வாக்களிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.